பிரான்சில் ஓட்டுநர் உரிமம் பெற காத்திருக்கும் விண்ணப்பதாரர்களுக்கு அரசாங்கம் ஓட்டுநர் தேர்வுக்கான நீண்ட காத்திருப்பை குறைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய எண்பதாயிரம் புதிய தேர்வு இடங்கள் திறக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சில பிரதேசங்களில் தேர்வுக்கு சராசரியாக பன்னிரண்டு வாரம் வரை காத்திருக்க வேண்டிய சூழல் உருவானதை அடுத்து இந்த புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக உள்துறை பிரதி அமைச்சர் தெரிவித்தார். இந்த எண்பதாயிரம் புதிய தேர்வு இடங்கள் ஒரு மாதத்திற்குள் தேர்வு எழுதும் வாய்ப்பை அதிகரிக்கும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டார். இது விண்ணப்பதாரர்களுக்கு ஓட்டுநர் உரிமத்தை விரைவாக பெறும் வாய்ப்பை உருவாக்கும் என்று அரசாங்கம் நம்புகிறது. இதற்கூடாக நூற்று ஆறு புதிய ஓட்டுநர் தேர்வு ஆய்வாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். இதில் நாற்பத்தி ஒன்பது பேர் செப்டம்பர் மாத இறுதியில் பணியில் இணைய உள்ளனர். மற்றவர்களும் தொடர்ந்து சேவையில் இணைக்கப்படுவர். மேலும் ஓய்வு பெற்ற இரண்டாம் நிலை ஆய்வாளர்களை மீண்டும் பணியில் சேர்க்கும் திட்டத்தின் கீழ் அடுத்த ஆண்டுக்குள் பத்து கூடுதல் பதவிகள் உருவாக்கப்படும் எனவும் பிரதி அமைச்சர் உறுதியளித்தார். இவை அனைத்தும் அதிகரித்த பயிற்சி செலவுகள் மற்றும் நீண்ட காத்திருப்பை எதிர்கொள்ளும் மாணவர்கள் மற்றும் வேலை தேடுவோர் ஆகியோருக்கான நடைமுறையாகும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது.